நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு செய்தி அலசல். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் வந்து மனைவி பிரதமர் மோடியவும் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் பாராட்டினாங்களாம். அதனால் அவர் கோவத்தில் சாம்பாரை, சுடு சாம்பாரை வந்து கொதிக்கும் சாம்பாரை மனைவி மேலே ஊற்றுறாரு. இப்படி பைத்தியக்காரங்களே நாட்டில் இருக்கிறாங்க. அதோடு அவர் வந்து முத்தலாக் சொல்லி விவாகரத்து செய்தார்னு சொல்லி அந்த அம்மா வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, முத்தலாக் ஏற்கனவே தடை செய்யப்பட்டது. இஸ்லாமிய நாடுகள்லேயே வந்து ஒரே நேரத்தில் 3 தடவை தலாக் சொல்கிறதுங்கிறது கூடாதுங்கிற மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. அதனுடைய தாத்பரியமே வேறு, அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம். ஆனால் இன்னும் இந்த மாதிரி அர்த்தமில்லாத காரணத்துக்கெல்லாம் அந்த அம்மாவுக்கு இவங்களை பாராட்டுறாங்கன்னா, இவர் பிடிக்கலன்னா இவர் அதை கண்டுக்காமல் இருக்கிறது தான் சரியாக இருக்குமே ஒழிய, அதுக்காக அவர் மாதிரி விவாகரத்து பண்ணுறது, கொதிக்கிற சாம்பாரை ஊற்றுறதெல்லாம் வந்து எந்த மாதிரி நியாயம்னு தெரியலை. இவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு பெரியவர்கள் நிச்சயமாக தேவைப்படுகிறது. சரி, இது ஒரு இதெல்லாம் ஒருவேளை அது அதாவது படித்து வெளி உலகம் தெரியும் மாதிரி வந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வராதோங்கிற மாதிரி எனக்கு தோன்றுறது. சரி, முழு செய்தி இல்லை, வரும்போது நம்ம பேசுவோம். இன்னொரு முக்கியமான செய்தி, சமீபத்தில் பிரதம மந்திரி வந்து உக்ரைன் போயிட்டு இருந்தார். போன மாதம் ரஷ்யா போயிருந்தார். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் சண்டையில் தவறு ரஷ்யா பக்கம்தான் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் பார்டர், ரஷ்யாவோட பார்டர் ஷேர் பண்ணுற நாடு உக்ரைன். அதனால் அவர் வந்து நேட்டோவோட இவங்க சேரக்கூடாதுன்னு சொல்கிறதே வந்து கொஞ்சம் அபத்தமாக இருக்குது. ஏன்னா ஓகே, நம்ம பார்டரில் வேறு அவங்க எதிரியாக பார்க்குறாங்கன்னு எடுத்துக்கிறது ஒரு ஆஸ்பெக்ட். அந்த விதத்தில் பார்த்தா ரஷ்யாவுடைய கன்சர்ன் வந்து, அதாவது ரஷ்யாவுடைய கவலை வந்து நியாயமானதாக கூட தோன்றும். எப்படின்னா, இவங்க எல்லையில் நேட்டோங்கிறது நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், வட அட்லாண்டிக் கடலை சுற்றி உள்ள, அதாவது மேற்கத்திய நாடுகள் ஒரு ஒருங்கிணைப்பு குழுவாக வச்சுக்கிட்டு அவங்க பாதுகாப்பு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த நேட்டோ நாடுகள் எல்லாமே வந்து தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அரசாங்கம். இது குறிப்பான. ஸோ அதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவங்க, அதுதான் அரசாங்கம். சரி, இந்த பக்கம் ரஷ்யா வந்து யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லி முன்னாடி சோவியத் ரஷ்யான்னு இருக்கையில் வந்து இவங்க எல்லாம் வந்து தேர்தல் இல்லாமல் இவங்களா ஒரு கும்பல். இப்போ சைனாவை எடுத்துக்கிட்டால் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அவங்க கட்சிக்காரங்களுக்குள்ளே தான் வர முடியும், வேறு யாரும் வர முடியாது. அப்படின்னா என்ன, அவங்க சொல்கிறத மக்களும் கேட்கணும். இந்த மாதிரி ஒரு அவங்க, அதாவது இவங்கள தான் செலக்ட் ஆகிறாங்கன்னு சொல்கிறதே வந்து அபத்தம். ரஷ்யாவும் அதே கதை தான். தேர்தலுங்கிறன்னு சொல்லிட்டு புத்தின் ஒரு ஆள் தான் வர முடியும், அவர் எதிர்த்து யாரும் நிற்க முடியாது. இந்த மாதிரி ஒரு அராஜகமான அரசமைப்புகள் இது வந்து மக்களுடைய முடிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க சொல்கிறத மக்கள் முடிவு மாதிரி காட்டிக்கிடுவாங்க, இவங்க பண்ணுறது சரியோ தப்போ அது மக்கள் முடிவு மாதிரி காட்டிடுவாங்க. இதுதான் இந்த நேட்டோ கண்ட்ரிக்கும் ரஷ்யா சப்போர்ட்டில் உள்ள கண்ட்ரிக்குள்ள வித்தியாசம் நம்பர் ஒன். ஏன்னா சோவியத் ரஷ்யாவும் அப்படியே தான் இருந்தது. இந்த உக்ரைன் வந்து சோவியத் ரஷ்யாவில் இருந்த ஒரு யூனியனாக இருந்தது. இப்போ மிகேல் கோர்பச்சேவ் காலத்தில் அவர் அதை பற்றி பின்னாடி வேணால் டீட்டெயிலாக பேசுகிறேன். அந்த இப்போ உள்ள சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு அதுக்கு கதைகளை சொல்லிட்டு போனோம்னா அது ரொம்ப நீளமாக போகும். அவர் கொஞ்சம் ப்ரஸ்ட்ராய்க்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதாவது ரிஃபார்ம், நிறைய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் கொண்டு வர அவர் முயற்சி பண்ணார். அப்போ மேற்கத்திய நாடுகள் அவரை காலவாரி விட்டாங்க. அது மிகப்பெரிய தப்பு. அமெரிக்கா போன்ற நாடுகள் பொருளாதாரமாக ரஷ்யாவுக்கு உதவி பண்ணியிருந்தா திரும்பவும் ரஷ்யா இந்த மாதிரி போயிருந்திருக்காது, ஜனநாயக பாதைக்கு வந்திருக்கும். அதை கெடுத்தது வந்து மேற்கத்திய நாடுகள். திரும்பவும் போரிஸ் எல்சின் ஒரு ஆள் வந்தான். அவனுக்கு அப்புறம் வந்து விளாடிமிர் புட்டின் வந்து ஒரே ஆளாகி போச்சு. இப்போ 20 வருஷத்துக்கு மேலே இந்த மனிதர் தான் வந்து ஆட்சியில் இருக்கிறாப்புல. ஏற்கனவே கிரைமியான ஒரு சின்ன நாட்டை பிடிக்கும் இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக முதல் இருந்தவங்க அந்த 90களில் கோர்பச்சேவ் டயத்தில் பிரிஞ்சு போயிட்டாங்க. திருப்பியும் படை பலத்தால் கிரைமியாவை ரஷ்யாவோட நாள் சேர்த்துக்கிட்டார். அதே வேலை இப்போ உக்ரைனில் ஆரம்பிக்கும் போது உக்ரைன் ஏற்கனவே நேட்டோவோட சேர்றதுக்கு ட்ரை பண்ணி, ரஷ்யாவுடைய அச்சுறுத்தல் இருந்ததுனால நேட்டோவோட சேர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சேரக்கூடாதுங்கிறதுக்காக சண்டை போட்டு இவர் இந்த புதின் வந்து படையெடுப்பு போனது. இப்போது மேற்கத்திய நாடுகள் சப்போர்ட் ஃபுல்லாக இருக்கிறதுனால, அதான் நேரடியாக களத்தில் இறங்கலையே ஒழிய, அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மன், பிரான்ஸ் இவங்க எல்லாரும் நேரடியாக சண்டைக்கு இறங்கலையே ஒழிய, இராணுவ தளவாடங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறது, கன்செஷனாக கொடுக்குறதுன்னு நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பலத்தில் உக்ரைன் 2 வருஷமாக தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கு ரஷ்யாவினுடைய படையெடுப்பு எதிர்ப்பாக. இன்னும் சொல்லப்போனால் ரஷ்யா நிறைய இடங்களை பிடிச்சிட்டாங்கனாலும் பதிலுக்கு இவங்க ஒரு சைடு போய் கிட்டத்தட்ட சமீபத்தில் போன வாரம் தான் ஒரு 1000 சதுர கிலோமீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் நீளத்தில் உள்குள்ள 20 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த மாதிரின்னு செய்தியில் வந்தது. ரஷ்ய மண்ணுக்குள்ளே வந்து இவங்க அடிக்கிற அளவுக்கு, ஏன்னா ரஷ்யா மிகப்பெரிய நாடு, இந்த அளவுக்கு அவங்க இராணுவ பலம் வெளியே இருந்து மேற்கத்திய நாடுகள் கொடுக்கறதுனால அவங்க தாக்கு பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் ரஷ்யா எதிர்த்து நின்று இந்த மாதிரி இடத்த பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. அதை வந்து என்ன இந்த ஜெலன்ஸ்கிங்கிறவன் என்ன பதில் சொன்னார்னா, இது வந்து பேச்சுவார்த்தைக்கு பார்கெயின் பாயிண்ட்டை நாங்கள் வச்சுருக்கிறோம், இது பிடிக்கிறது இல்லைன்னா ரஷ்யா வழிக்கு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது நியாயம் தான். ஏன்னா இன்னொரு நாட்டை போய் ரஷ்யா பிடிக்கல, இவங்க பதில் பிடிக்கலன்னு தப்பு இருக்குது. அதெல்லாம் தப்பாக எனக்கு தெரியல.
நட்பு நாடுகள் நம் நாட்டை பொறுத்து பார்க்க போகும்போது நட்பு நாடுகள்னு பார்த்தா ரஷ்யா தான் நமக்கு நட்பு, உக்ரைன் வந்து நமக்கு எதிர்ப்பார்ந்த நாடு மாதிரி தான் அவர்களுடைய நடவடிக்கை பல நேரங்களில் இருந்துள்ளது. இருந்தாலும் நியாயத்தின்படி பார்த்தால் என் கருத்து ரஷ்யா செய்தது தவறு. ஆனால் நம் நாட்டில் ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கிறத காட்டிலும் ரஷ்யா பொருளாதார தடையிலிருந்து தப்பிக்கும் விதமாக சைனாவும் வாங்குது, இந்தியாவுமே ரஷ்யாட்ட வாங்குறாங்க. என்ன வாங்குறாங்க? Crude oil. ஏன்னா ஆயில் இம்போர்ட் பண்ணுறது வந்து, பெட்ரோலியம் ஆயில் இம்போர்ட் பண்ணுறது வந்து உலகத்தில் அதிகமாக பண்ணுறது சைனா, அடுத்து இந்தியா. ஸோ ரெண்டு நாடுகளுமே வந்து ரஷ்யாட்ட வாங்குறதுனால டிஸ்கவுண்ட் ரேட்டில் அவங்க வந்து கிட்டத்தட்ட 35% ரேட்டை குறைச்சி கொடுக்குற மாதிரி. ஏன்னா அவங்க பொருளாதாரம் மேற்கத்திய நாடுகள் பூரா பிளாக் பண்ணிட்டாங்க, சண்டை 2 வருஷமாக நடக்கு, அப்போ பொருளாதாரம் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. தாக்கு பிடிக்காமல் இருக்கிற நேரம் இங்கே இந்தியா போன்ற நாடுகளோட ஏற்றுமதி இறக்குமதி வச்சுருக்கிறதுனால சைனா இன்னும் அதிகம். சைனா டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, குடியரசு நாடே கிடையாது, ஜனநாயக நாடே கிடையாது. அதுவும் சைனா மாதிரி ஒரு ஆட்டோகிராட்டிக் இது அட்டுழியம் பண்ணுற அரசாங்கங்கள். ஸோ பட் நம்ம இந்தியா வந்து உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நாம் இப்படி செய்வது சரியானு எனக்கு ஆரம்பத்தில் ஒரு மனக்குறை இருந்தது உண்மை. ஆனால் நம்ம சாணக்கிய நீதி, விதுர நீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம் நாட்டுக்கு எது தேவையோ அதுதான் வந்து உலக நட்புறவுகள் வரும்போது நம் நாட்டுக்கு ஜாதகமாக இருக்கப்படி தான் வைக்கணும். இதில் அவங்களுக்கு என்ன நியாயம்னு சொல்லி நம்மளுடைய நலனை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரியெல்லாம் வந்து நம்மளுடைய வேதங்கள் எழுதியிருக்கிறது இருக்குது. அதுபடி பார்த்தா இந்தியா செய்கிறது சரிதான். ஏன்னா இந்தியாவுக்கு உக்ரைனோட சேர்ந்து ரஷ்யா எதிர்க்கிறனால எந்த பலனும் கிடையாது. ஆனால் ரஷ்யாவுக்கு எதிர்த்து நிற்கலனா கூட சப்போர்ட்டும் பண்ணல, ஆனால் எதிர்த்து நிற்கல, அதுதான் முக்கியமானது. அந்த மாதிரி இருந்ததுனால இந்த டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட் இந்தியாவுக்கு நிறையா கிடச்சிது. அதனால் நிறையா செலவுகள் குறைஞ்சிது. கடந்த 2 வருஷமாக அது ஒரு பெரிய இம்போர்ட் பில் குறையிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். சரி, இது வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது, வரலாறு மன்னிக்காதெல்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்லும்போது நம்மளுடைய வெளியுறவு துறை மந்திரி ஜெய்சங்கர் அவர் வந்து வெளியுறவுத்துறை அதிகாரியாக இருந்து ரிட்டையர்டானவர். அவர் தெளிவாக சொன்னார், நீங்கள் ஒரு அரை நாள், அதாவது ஒரு ஆஃப்டர்நூன் நீங்கள் வாங்குற யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் வாங்குற எண்ணெய் அளவுக்கு நாங்கள் ஒரு மாதம் வாங்குகிறோம், அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் யோக்கியது இல்லை. ஸோ தடை போடுறோம்னு சொல்லிட்டு மற்ற எல்லா விஷயத்தையும் தடை போட்டு ஆயில் மட்டும் ரஷ்யாவிலேருந்து வாங்குறது ஐரோப்பிய நாடுகளும் வாங்குதுங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஸோ அவங்க தேவைக்கு அவங்க வாங்கலாம், நம்ம வாங்கக்கூடாதுங்கிறது என்ன மடத்தனமான வாதம். ஸோ அப்படிங்கும்போது உலக அளவில் தன் நாட்டுக்கு தேவை, அமெரிக்காவுக்கு தேவையில்லைன்னா அவங்களே வந்து ஆயில் ரிச் கண்ட்ரி, அமெரிக்காவிலே ஆயில் உற்பத்தி அதிகமாக இருக்கும். அவங்க எல்லாம் ரஷ்யாவிலேருந்து வாங்குறாங்கன்னா அவங்களே இறங்கி தான் போவாங்கிற மாதிரி எனக்கு தோன்றது. அமெரிக்காவுக்கு தேவையில்லை. ஆனால் ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாவுடைய ஆயில் தேவைங்கிறதுனால ஒரு பக்கம் மற்ற எல்லா இதையும் பிளாக் பண்ணிட்டாங்க. எந்த வித தொழில் காரணமான தொடர்பு, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இறக்குமதி ஏற்றுமதி எதுவுமே கிடையாது எண்ணெய் தவிர. பெட்ரோலியம் ப்ராடக்ட் வாங்குறாங்க. அதை தான் நம்ம ஜெய்சங்கர் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். ஸோ நம்ம வந்து சண்டை வேண்டாம்னு சொல்கிறது இந்தியா, இது போருக்கான யுகம் இல்லைன்னு சொல்லி பிரதமர் சொல்லியிருந்தார். பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க வேண்டும் சொல்லி நம்ம சைனாட்டா தான் பண்ணியிருக்கோம். சைனா வந்து அடித்து வரட்டணும், அது வேறு விஷயம். சைனாவை நம்ம இம்சை பண்ண வந்தால் சைனாவினுடைய நாட்டை பிடிக்கும் கெட்ட புத்தி, அந்த காலத்தில் மன்னர்கள்ட்ட இருந்த புத்தி இருக்கிறத ஒடுக்க வேண்டும் என்றால் உலக நாடுகள் ஒன்றிணைந்து சைனா ஒடுக்கணும். ஏன்னா தெற்கு சீன கடல் அது வந்து பொதுவான இடத்த வந்து இவங்க இவங்க இடமும் பண்ணுறதுக்கு அட்டுழியம் பண்ணுறாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன்னு சொன்னால் அதை தகவல் சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறேன் தெளிவாக பேசுறதுக்கு. அதை பற்றி வீடியோ போடுறேன். நம்ம பக்கமும் திபேத்தை பிடிச்சி திபேத் என் நாடுன்னு சொல்லி நம்ம பார்டர்னு சொல்லி நம்மளோட சண்டை போட்டு இருக்கிறாங்க. திபேத் தான் நமக்கு பார்டராக இருந்தது. நமக்கு வடக்க இருந்த நாடு திபேத். அந்த நாட்டை இவங்க பிடிச்சிக்கிட்டு நம்ம பண்ண இந்தியா பண்ண தப்பு, திபேத்தை சைனா பிடிச்சதை அங்கீகாரம் பண்ணிருக்கக்கூடாது. இந்தியா வந்து ஏற்றுக்கிட்டது மகா முட்டாள்தனமானது, அதை செய்து விட்டனர். இப்போவும் என்ன, நம்ம வந்து சைனா வந்து உலக விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறதில்ல. நம்மளோட நீ பண்ணுறது அட்டுழியா, இது வந்து ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா திபெத் வந்து எங்கள் பார்டரு, நீ அந்த நாட்டை பிடிச்சிட்டு என்கிட்ட பார்டர்னு சண்டை வாரேன்னு சொல்லி நம்ம பேசுகிறது தான் சரியாக இருக்கும் என்பது என் கருத்து. சரி, இப்போ நான் பேச வந்த விஷயத்துக்கு வரேன். போன மாதம் ரஷ்யா சென்றிருந்தார். அப்போ பேசிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க வேண்டும், சண்டையால் உங்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியாதுன்னு சொல்லி பேசிட்டு வந்தார் பிரதமர் புத்தின்ட்ட. இந்த மாதம் ஜெலன்ஸ்கி உக்ரைனுக்கும் போயிட்டு, உக்ரைனுக்கு வான்வழியாக போக முடியாது, ஏன்னா ஃப்ளைட் போகிறது குண்டு போடலாம் பிரச்சனை இருக்கிறதுனால வான்வழியை வானூர்திகள் அதாவது ஏரோப்ளேன் நிப்பாட்டாங்க. ஸோ ட்ரெயினில் தான் போனார். பக்கத்து நாட்டில் போலந்துலேருந்து ட்ரெயினில் போனார். ஓகே, ட்ரெயினில் போய் அங்கே ஒரு 7-8 மணி நேரம் இருந்தார். அப்போ பேசும்போது இதை அதாவது பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்க்க முடியும், சண்டை வேண்டாம்ங்கிற மாதிரி அங்கேயும் பேசிட்டு, அப்படி சொல்லும்போது ஜெலன்ஸ்கி சொன்ன பதில் என்னன்னா, ரஷ்யா இன்னைக்கு இருக்க நிலைமையில உலக அளவில் பொருளாதார தடைகள் இருக்கிறதுனால இந்தியா போன்ற நாடுகள் எரிசக்தி ஆற்றல், அதாவது ஆயில், குரூட் ஆயில் வாங்காமல் இருந்தால் இந்தியா மட்டும் ஏன் வாங்காமல் இருக்கணும்? ஐரோப்பிய நாடுகள் வாங்கக்கூடாது, சைனா வாங்கக்கூடாது, அப்போ நம்மளும் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜெலன்ஸ்கி சொன்னது அவருடைய பார்வையில் அது சரியாக இருக்கலாம். இந்தியாவை பொறுத்த அளவுக்கு உலகம் பூரா தடை போடுற நாடுகளே அங்கே என்ன வாங்கிட்டு இருக்கையில நம்ம வாங்கக்கூடாதுன்னு சொல்றது முறையில்லை என்பது என் கருத்து. என்னுடைய அதான் ஆரம்ப கருத்தை நான் மாற்றிக்கொண்டேன். ஆனால் சண்டையில் நடுநிலை வைக்கிறது இந்தியா, நடுநிலைன்னு சொல்லாமல் நாங்கள் வந்து அமைதியின் பக்கம் இருக்கிறோம். இதெல்லாம் விவரமான பேச்சு, வேற ஒன்றும் கிடையாது. தவறு என் கருத்துப்படி ரஷ்யா மேலே தான் இருக்குது. சரி, அதில் ஒரு முக்கியமான கருத்தை நான் ஆரம்பிச்சு சொல்லாம விட்டேன். அவங்க பார்டர் லைனில் இவங்க உக்ரைன் இருக்கையில் எதிர் சைடில் நேட்டோவோட சேர்றது எப்படிங்கிறது ஒரு வாதம். இப்போ நமக்கு வந்து பக்கத்தில் பங்களாதேஷில் சைனா நுழைஞ்சு வம்பு பண்ணுறது, இலங்கையில் நுழைஞ்சு வம்பு பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு அது வந்து அச்சுறுத்தல் தான் நம்ம எடுப்போம், நியாயமானது. ஆனால் வித்தியாசம் என்னன்னா, இந்தியா வந்து மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. ஸோ மக்களுடைய கருத்து தான் அரசாங்கத்தில் இருக்கும். ரஷ்யா அப்படி கிடையாது, சைனா அப்படி கிடையாது. அங்கே இருக்க 4 பேர் சேர்ந்துட்டு பண்ணுற அட்டுழியம் தான் மக்கள் கருத்து மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண, உண்மையிலே மக்கள் கருத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால அந்த மக்களுடைய கருத்தை அதை நம்ம ஏற்றுக்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஒரு கொடுங்கோலன் ஆட்சி அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது ஜனநாயக நாடு இல்லாத நாடுகள், இது எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு அச்சுறுத்தல் சொல்றது மக்களுடைய வாதமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பது என் கருத்து. நம்ம இந்தியா வந்து அது கிடையாது. ஸோ நம்ம வந்து அதை கன்சர்ன் பண்ணால் மக்களுக்குமே அது தெரியும், இது தவறாக இந்த அரசு செஞ்சால் அடுத்த தேர்தலில் கவர்மெண்ட்டே மக்கள் கவுத்தி விட்டு போயிடுவாங்க, வேற அரசாங்கம் வந்துடும். அதனால் அப்படி நம்ம கம்பேர் பண்ணுறது முடியாது. அதனால் புத்தினுக்கு என்ன பாதுகாப்பற்ற தன்மை எதுக்கு ஃபீல் பண்ணுறாரு, அதாவது இன்செக்யூர் அவர் ஏன் ஃபீல் பண்ணுறாரு? ஏன்னா ஆட்சி வந்து முறையாக நடக்கலை, அங்கே வந்து தேர்தல் முறையான முறையில் நடக்கலை, எதிர்த்து பேசினாலும் காலி பண்ணிடுறாங்க. இந்த வேலை நடக்கிற இடத்துல வந்து எப்பயுமே ஆபத்து இருக்கத்தான் செய்யும். அது நேட்டோ வந்தால் என்ன வரல, நேட்டோ பக்கத்தில் வந்தால் தான் ஆபத்து நினைக்கிறதே வந்து அபத்தமான வாதம் என்பது என் கருத்து. அதனால் இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் நம் நாட்டு பிரதமர் சண்டை போட 2 நாட்டுக்கும் சென்று வந்தது மிகவும் பாராட்ட வேண்டிய துணிச்சலான செயல் என்று ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.